Hi, welcome to my Women's Wonderland channel. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, அற்புதமான ஒரு காயை பத்தி தான் பார்க்க போறோங்க. அதியமான் ஔவைக்கு கொடுத்த நெல்லிக்கனி, அந்த கனியை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கனியோட அவ்வளோ மகத்துவம் இருக்கிறதால தான் அதியமான் என்ன பண்ணார், அந்த மன்னர் வந்து ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்து ஔவையார் நல்ல ஆரோக்கியமா இருக்கிறதுன்றதுக்காக தான் அந்த நெல்லிக்கனி அவர் கொடுத்துருக்காரு. அந்த நெல்லிக்கனி நம்ம மாடி தோட்டத்துல ஈஸியா வளர்க்கக்கூடிய ஒரு மரங்கள்ல ஒண்ணுங்க. ஈஸியா வளரும். மண் கலவையும் பெரிய மண் கலவை எதுவுமே கிடையாது. நார்மலான யூனிவர்சல் மண் கலவை தான். அதுக்கப்புறம் இந்த நெல்லிக்காயை சாப்பிட்றதால நம்ம நிறைய சாப்பிடுவோம். இப்பெல்லாம் யாருக்கும் கிடைக்க மாட்டேங்குதுங்க. நம்ம மாடியில வச்சாதான் கிடைக்குது. நெல்லிக்காயெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரேர். இந்த மாதிரி வெரைட்டிலாம் கிடைக்கிறது. இது வந்து நம்ம கிராமத்துல எல்லாம் போனா கூட நாங்கள் எப்பவுமே தை மாசம் வந்து கிராமத்துக்கு போய் குலதெய்வத்தை கும்பிட போவோம். அப்போ வந்து அங்கே நிறைய அந்த கிராமத்துல குட்டி குட்டியா பசங்க கூறு கட்டி வச்சிருப்பாங்க. அதை வாங்கி சாப்பிட்றது. இப்போ நமக்கு என்னன்னா நம்ம மாடி தோட்டத்துல இருக்கு. எனக்கு ஈஸியாக வளரக்கூடிய ஒரு மரங்கள்ல இந்த மரம் ஒன்று. நெல்லிக்காயும் நம்ம நல்லா சுவைச்சு சாப்பிட்ருப்போம். இந்த நெல்லிக்காயில எப்படி சுவை இருக்கும்னா, சற்று துவர்ப்பு சுவை கொண்டதுதான் இருக்கும். ஆனால் உடம்புக்கு அந்த துவர்ப்பு சுவை தான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தினமும் நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சவங்களுக்கு என்ன ஆகும், இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் வராமவே இப்போ தடுத்துடுங்க இந்த நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிடும்போது. இது என்ன பண்ணுன்னா, இதய தசைகளை வலுப்பெற செய்து ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் ஜூஸ் நமக்கு உதவி பண்ணுது. ரத்த ஓட்டம் சீராக இருந்தா என்ன, இதய வாழ்வுகள் உள்ள அடைப்புகள் எல்லாம் நீக்கிறதுக்கு இந்த ஜூஸ் நம்ம தொடர்ந்து கொடுக்கும்போது அடைப்புகளை சீராக்கிடுமாங்க. அந்த அடைப்புகளே இல்லாம பண்ணிடும். எவ்வளவு அற்புதமான விஷயம் இந்த நெல்லிக்காயில இருக்கு. மாரடைப்பு வராமல், ரத்தம் சீராகவே இருந்தாலே ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. தினமும் நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சு வந்தா என்ன ஆகும்னா, உடலில் தேங்கியுள்ள, அதாவது நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொழுப்புக்கெல்லாம் கரையிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவி பண்ணுங்க. உடல் எடையை வந்து கட்டுக்குள்ள, கெட்ட கொழுப்புலாம் கரைஞ்சிட்டாலே உடல் வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் ஒரு நல்ல ஷேப்புக்கும் வந்துடும். தினமும் நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிட்றதால என்ன ஆகும்னா, ஊட்டச்சத்து மிக்க பித்த நீராக செயல்படுது. பித்த நீர் எதுக்கு செயல்படுதுன்னா, அந்த பித்த நீர் வந்து என்ன, பித்தப்பைகள் உள்ள கற்கள் அதை உருவாம தடுக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் சாப்பிட்டா நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தினமும் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துறவங்க என்ன பண்ணுவாங்க, நெல்லிக்காய் நமக்கு இது ஏற்கனவே தெரியும். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நெல்லிக்காயில நிறைய விட்டமின்கள் இருக்கிறதால ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க செய்யணும்னா டெய்லி நம்ம இந்த நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிட்டு வந்தா ஹீமோகுளோபின் ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல வந்து இன்க்ரீஸ் ஆயிடுங்க. இந்த ஹீமோகுளோபின் லெவல் நிறைய பேருக்கு குறைவாக தான் இருக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போதெல்லாம் சம்டைம்ஸ் குறைஞ்சிடுங்க. அப்போ வந்து ஹீமோகுளோபின் டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கு பதிலாக நம்ம டெய்லி நெல்லிக்காய் ஜூஸ் ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா ஹீமோகுளோபின் லெவல் இயற்கையாகவே நம்ம உடம்புல வந்து நல்லா வந்துருங்க. ரத்தத்தில் உள்ள நச்சுத்தன்மை அதுவும் நீக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காயை சாப்பிடும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப உதவி பண்ணுது. அதை ரத்தத்தில் உள்ள கெட்ட கழிவுகள் எல்லாம் இது வெளியேற்றத்துக்கு இந்த நெல்லிக்காய் வந்து ரொம்ப ரொம்ப இது பண்ண பாருங்க எவ்வளோ கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே கொஞ்சம் வெளுத்து போன பிறகு தான் நான் வந்து பறிக்கணும்னு சொல்லிட்டு நல்லா பெருசாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை வந்து நம்ம எப்படி சாப்பிடுவோம்னா, லேசாக நசுக்கிட்டு கொட்டையோடு தான் சாப்பிடணும். நசுக்கிட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் அதுதான் பண்ண போகிறேன். கொஞ்சம் நான் வந்து அந்த உப்பு மிளகாத்தூள் கலந்து வச்சுட்டேன் நான் டேபிளில். எல்லாரும் சூப்பராக போக வர வர சாப்பிட்ருவாங்க. அதுக்கப்புறம் இதை துவையிலும் அரைக்கலாம். துவையில் அரைச்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். மிளகா புளி லைட்டாக தான் வைக்கணும். ஏன்னா இதில் கொஞ்சம் புளிப்பு தன்மை இருக்கும். வச்சு மிளகா வச்சு கொஞ்சோண்டு கடலைப்பருப்பை வறுத்து வச்சு அரைச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம துவையலாகவும் அரைக்கலாம். அப்போ இதுவாக ஜூஸாகவும் நம்ம போட்டு வச்சுக்கலாங்க. இவ்வளோ நன்மைகள் இருக்குது இந்த நெல்லிக்காயை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. மாடி தோட்டத்தில் ஈஸியாக சின்ன ட்ரம்மில் வச்சாலே போதும், சூப்பராக காய்க்கும். நெல்லிக்காய் வரலன்னு சொல்லவே முடியாதுங்க. ஈஸியாக வளரக்கூடிய ஒரு மரம் தான் இது. பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இதுக்கு வந்து நமக்கு என்ன கொஞ்சம் ஊட்டச்சத்து கொடுத்தா போதும். என்ன ஊட்டச்சத்து? தொழு உரம் தான் அந்த ஊட்டச்சத்து, வேற ஒன்றும் கிடையாது. தொழு உரத்தை கொஞ்சம் நம்ம தை மாதமும் ஆடி மாதமும் கொஞ்சம் போட்டு விட்டாலே போதும். அந்தந்த சீசனில் சூப்பராக வளர ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து ஜனவரியில் வந்து இது காய்க்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். சில டைம் ஜனவரியில் தான் பிஞ்சு பிடிக்கும். இந்த வாட்டி ஜனவரிலேயே எனக்கு காய் சீக்கிரமாக டிசம்பர்லேயே பிஞ்சு பிடித்து ஜனவரிலேயே ரொம்ப காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப இவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்த இந்த நெல்லிக்காவை கண்டிப்பாக எல்லாரும் நம்ம வீட்டில் மாடி தோட்டத்தில் ஈஸியாக வளர்க்கலாங்க. இந்த நெல்லிக்காயில் பல விட்டமின்கள் இருக்குங்க. பல விட்டமின்கள் இருக்கிறதால தான் இது நம்ம உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு இந்த நெல்லிக்காய் சாப்பிட்டாலே போதும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கரெக்டாக அந்த ஒரு கொஞ்சம் வெளுத்தா மாதிரி இருக்கும்போது நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா புளிப்புத்தன்மை கூட கம்மியாக தான் இருக்குங்க. அதனால நெல்லிக்காவில் இவ்வளோ மருத்துவ குணம் இருக்கிறதால மாடி தோட்டத்தில் நம்ம கண்டிப்பாக ஒரு சின்ன கண்டெய்னருக்கு அழகாக வச்சு வளர்க்க முடியும். இது நான் சின்ன இதில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். மண்கலவை வந்து பெருசாக எதுவுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கேன். ஊட்டச்சத்துக்கள் கொடுக்குறேன்னா நம்ம வந்து தொழு உரம் மட்டும்தான் போட போகிறோம். பாருங்கள் எவ்வளோ நெல்லிக்காய் கிடச்சிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம இது ஏன்னா இதெல்லாம் கடையில் கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. எல்லாம் கிராமத்தில் வேணால் வச்சுருப்பாங்க. நம்ம கடையிலலாம் போய் மார்க்கெட்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் மாடி தோட்டத்தில் வச்சு இவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்த இந்த நெல்லிக்காயை நம்ம மாடி தோட்டத்தில் ஈஸியாக வளர்க்கலாம். இந்த விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.